குலசாமியால கிடைக்கிற அவமானங்கள். என்னங்க அவமானம் அப்படின்னு யாரும் தவறா எடுக்கக்கூடாது. குலசாமிய குறையா சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி யாரும் எடுத்துக்க கூடாது. ஆனா குலசாமினால ஒரு சில அவமானங்கள் நேரிடும் ஒரு சில பேருக்கு. அந்த மக்களுக்காக நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அது என்னங்க அவமானம்னா என்ன? அவமானம் அப்படின்னா நானு எனக்காக, நான் என்னுடைய ஆசைக்காக, என்னுடைய நலனுக்காக செஞ்சு கிடைக்கிற அவமானம் அல்ல. அவமானம் எப்படி அப்படின்னா, என்னுடைய குலதெய்வத்துக்காக நான் பட்ட பாடு, நான் பட்ட கஷ்டம், நாங்கள் சிந்திய கண்ணீர், நாங்கள் சிந்திய வேர்வையால கிடைக்கிற அவமானத்தை சொல்ல வர்றேன். அப்படி என்னங்க அவமானம்? என்ன அவமானம் அப்படின்னா, பெருசா நினைப்போம் சாமியை, பெருசா நினைப்போம். சாமி இருக்கப்பா, மலவோல சாமி, ஒரு கணத்துல 3.75 நாளிகையில எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குங்கிற நம்பிக்கையோட அந்த சாமியை நாம நினைச்சு, சாமிக்காக யாரு எப்படி எதுவாக இருந்தாலும் சாமி மேல மலை போல நம்பிக்கையை வச்சு நாம இருப்போம். அந்த நம்பிக்கை அந்த இடத்துல தோத்து போகும். அந்த நம்பிக்கை அந்த இடத்துல நிறைவேறாது. அந்த நம்பிக்கை அந்த இடத்துல எப்படி சொல்லுது அப்படின்னா, குப்பை தொட்டியில் எரியப்படும். அப்ப ஒரு அவமானம் நமக்கு கிடைக்கும் பாருங்க. என்னையா மலவோல நம்புனே உன்னைய, மலவோல நம்புனப்பா, என் சாமி முக்கா ஒரு கணத்துல சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு உனக்காக நான் பட்ட கஷ்டத்தை, கண்ணீரை, வேர்வைய எல்லாத்தையும் மறந்து உன்னைய மலவோல நம்புனேன் ஐயா. ஆனா நீ எனக்கு கிடைச்சது இதுதானா? நான் வச்ச நம்பிக்கை நிறைவேறலையே, நான் பட்ட உழைப்பு, நான் உன் மேல வச்ச நம்பிக்கை, உனக்காக, உன்னைய கண்ணழகு பார்க்கணுக்காக உனக்காக வச்ச கோரிக்கை நிறைவேறலையே அப்படின்னு அந்த சாமி கிட்ட நாம அப்படியே முறையிடுவோம். ஏன்? நமக்கு கிடைத்த அவமானங்கள்ங்க. எனக்காக நான் கேட்கலையப்பா, உனக்காகத்தானே கேட்டேன். நீயே இந்த எல்லையில நல்ல உன் சக்தி மேலோங்கணும், உன்னைய வாரசனம் போரசனம் வாய் மேல பல்ல போட்டு என்னப்பா அந்த எல்லையில சாமி இருக்கா இல்லையான்னு கேட்டுறக்கூடாது. உன் சக்திய மேலோங்க செய்யணும். போகும்போதே போற சனம் கூட செருப்பை கலட்டி போட்டு உன் எல்லையை தாண்டி போகணும். உன் எல்லையை தாண்டும் போது போற சனத்துக்கு ஜுமு ஜுமுன்னு உடம்பு புல்லரிக்கணும். நீ பக்கத்துல இருந்தா தாய் பக்கத்துல இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு காவலன் யாரோ ஒரு நம்மளை பாதுகாக்கிற மாதிரி உணரணுங்கிறதுக்காகத்தானப்பா நான் எவ்வளவு செஞ்சேன். ஆனா நீ உன் நலனுக்காக நான் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டாலும் அந்த நலனை கூட நீ நிறைவேற்றலையா. நீ 3.75 நாளையில வரலையே, நீ 3.75 நாளையில வந்து இதை நிறைவேற்றி கொடுக்கலையே. உனக்காக ஓடி வந்த என்னைய நெஞ்சில எட்டி உதைக்கிற மாதிரி உதைச்சிட்டேயாப்பா அப்படின்னு நம்ம சாமியை உரிமையோட கோவப்படுவாங்க. அந்த அவமானத்தை சொல்றேன். சரிங்க, வேற என்ன அவமானம்? என்னையா எல்லா மக்களும் உன் பாத்தியப்பட்ட உன் சாமி, இந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட அங்காளி பங்காளிக மக்க இப்ப இல்லாட்டினாலும் எல்லா சனமும் ஒரு கணத்துல அப்படி கூடி வந்துடும். நல்லா கூடி கூடி எல்லாரும் சாமியை கும்பிட போறோம், சாமிக்கு செய்ய போறோம், சாமியை கொண்டு செலுத்த போறோம்னு எல்லா சனமும் கூடி வந்து உனக்கு கொட்டும்னு நினைச்சேனப்பா. ஒரு சனம் வரல, யாருமே வரலையே. உனக்காகத்தானே நான் நினைச்சேன். வராத சனம் கூட எல்லா குலசாமினா 10 விரலும் ஒன்னாவா இருக்கு. ஆளாளுக்கு மனசுல ஒண்ணு, உள்ளத்துல ஒண்ணு, கள்ளத்துல ஒண்ணு வச்சாலும் சாமி ஒண்ணுதானே மனசுல இருக்கு, நீ தானே இருக்க. அப்போ உன்னைய முன்னுக்க வச்சு எல்லா பேரும் வரணும்ல. மனுஷனுக்குள்ள இருக்கிற விருப்பம் மீறி என்னப்பா நம்ம சாமிக்கு நம்ம போய் கும்பிடுவோம்னா எல்லா பேரும் ஓடி வரணுமே, யாரையுமே ஒண்ணு சேர்க்கலையப்பா. அப்ப நான் நினைச்ச நினப்பு தப்பா? ஏன் வரலையா? எதுக்கு வரல? உன் மேல நம்பிக்கை இல்லையா? இல்ல நீ அவங்கள காத்து கொடுப்ப அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரலையா? இல்ல உனக்கு எதுக்கு இதை செய்யணும் அப்படின்னு மக்க உன்னை விட்டு விலகி இருக்காங்களா? ஏனப்பா வரல? உன் மக்க வரலையே. நீ வீடு வீடா போய் ஒவ்வொரு நரவும் ஒவ்வொரு இரவும் நீ காவ காத்து வந்த உன் மக்க வரலையே. எல்லா வீட்டுக்கும் வாரிசு விருத்துகளை கொடுத்து செல்வத்தை கொடுத்து சகல ஆரோக்கியத்தை கொடுத்த உன் மக்க வரலையாப்பா, உனக்கு செய்ய வரலையே. நான் நினைச்சது தப்பாக்கிட்டேயே. இந்த அவமானம் கிடைக்கும். சரிங்க, இது இல்லாம வேற என்ன அவமானம்? சாமியாடி சாமியாடி எத்தனையோ சாமி இருக்கு எல்லையில. எல்லா சாமியும் ஒரு ஒரு வாகனத்தை தேர்ந்தெடுக்கும்ல. அந்த வாகனம், அந்த சாமி, எந்த சாமி தன்னுடைய வாகனத்தை தேர்ந்தெடுத்திருக்கோ அந்த சாமியாடி கூட சாமி வந்தாலும் தொட்டாலும் தொடலாட்டினாலும் இனி வரப்போற காலங்கள்ல தொடும்ல. அப்படி இருக்கிற அந்த சாமியாடி பெருமக்களை கூட உன் எல்லைக்கு உன்னால் அழைச்சு வர முடியலையா? அப்படி இருக்கிற சாமியாடி பெருமக்கள் கூட உனக்கு உன் நலனுக்காக ஒரு குரல் கொடுக்க முடியலையா? ஏயா? அப்ப நீ யார் மேலையுமே வரமாட்டையா? மனுஷன் மேல வரமாட்டையா? உன் குலமக்க மேல நீ வரமாட்டையா? ஏன் வரல? மக்களை விடப்பா தெரியாது. சாமியாடி உன் வாகனம் தெரியும்ல, உணரணும்ல. என் சாமி இருக்கியா, என் சாமிக்கு தேவையானதை நான் ஓடி ஓடி கொடுக்கணும்னு வரணுமாப்பா, வந்திருக்கணுமே. ஏன் அந்த மக்களை கூட வர வைக்கல? அப்ப நீ யாரு மேலையும் வரமாட்ட, குலமக்க மேல யாரு மேலையுமே நீ வரமாட்டையா அப்படின்னு நமக்கு கிடைக்கிற அவமானம். எப்படியே இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, அறிவோம் நண்பர்களுக்கு புரியும், சாமியாடிகளுக்கு புரியும். ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற வழிகளை நான் பிரதிபலிக்கிறேன்னு கூட நீங்க நினைச்சுக்கலாம். உங்க மனசாட்சியா கூட நான் இதை பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். இது ஒரு சில இடத்துல நடந்தா தெரியாது. இந்த அவமானங்கள் பெருவாரியான எல்லைகள்ல சாமியாடி ஒரு மக்களுக்கு, உண்மையும் நீதியும் சத்தியமா நிற்கிற மக்களுக்கு இது போன்ற அவமானங்கள் கிடைக்கும். அந்த அவமானங்களை இன்னைக்கு நான் உங்களை போல, உங்களுடைய முகமாக, உங்களுடைய உடலாக, உங்களுடைய உயிராக, உங்க மேல வர்ற சாமியாக, அந்த சாமியாடி தேகமாக நான் பிரதிபலிக்க நான் ஆசைப்படுறேன். சரி, இது இல்லாம வேற என்ன அவமானம்? என்னையா சாமிய மேல மலை போல வந்த, ஒருவைய மதிக்க மாட்டியா? நீ என் மேல நிக்கிறது உண்மையா இல்ல பொய்யாப்பா? நீ என் மேல வந்தது சாமியா இல்ல பேயா? நீ வந்த சாமியா இருந்தா என்னை மதிச்சிருக்கணும்ல, என் சொல்ல மதிக்கணும் இல்லையா? ஏயா நீ என் மேல வந்த? ஏன் என் மேல வந்த? என்ன காரணம் அப்பா? என் உடம்ப தொட்டதுக்கு காரணம் என்ன? என் மேல தொட்டேன்னா என் சொல்லு வாக்குக்கு சமந்தானே, அது மீறப்படுதே, அந்த வாக்கு மீறப்படுதேப்பா. இப்ப நீ எனக்குள்ள இருக்கிறதுக்கு என் நாவுல இருந்து வர்ற சொல்லுக்கு என்னையா மரியாதை? என்ன மரியாதை? என்ன எப்படியா நான் மனுஷன், எனக்குள்ள நீ இருக்கியா? நீ இருந்தா அந்த சொல்லு ஜெயிச்சிருக்க. அப்ப நீ இல்லையா? எனக்குள்ள நீ இல்லையாப்பா? என்னை தொடலையா? என்னை தொடலையா? அதாயா நீ என்னைய தொடல ஓலையா? அதனாலதான் என் சொல்லு அந்த இடத்துல மீறப்படுது, மிதிக்கப்படுது, குப்பையில தூர எரியப்படுது. அப்ப நீ என்னை தொட்டது பொய்ய. இது போன்று கிடைக்கும் சாமியாடுகளுக்கு கிடைக்கும் அவமானம். சரிங்க, இது இல்லாம வேற என்ன அவமானம்? வேற என்ன அவமானம்? என்னையா ரத்தத்துல ரத்தம், சொந்த பந்தம், உயிரையும் உடலையும் பிரிக்க முடியாது. அப்படி அங்காளி பங்காளிக, அப்படி அண்ணன் தம்பி என்ன ஒத்த கையை வெட்டி போட்ட மாதிரி ஒருத்தன் தனித்தனியா, கை தனியா, கால் தனியா, கழுத்து தனியா, முண்டை தனியா நிக்கிறானையா. இதுதான் ரத்தத்துல ரத்தமா நீ கொடுத்த எங்களுக்குள்ள பந்த வாசமா இப்படியா இருக்கிறது? நீ கொடுத்ததானப்பா, நீ கொடுத்ததான இந்த குளம், நீ கொடுத்ததான இந்த குல வருத்தி, நீ கொடுத்தது தானையா இந்த சொந்த பந்தம், நீ கொடுத்தது தானே அந்த அளவு பாசம் பக்தி. அந்த பாசமா இருக்கிற உறவுகள் கூட என்னையா கை தனியா, கால் தனியா, உயிர் தனியா, உடல் தனியா, முண்டன் தனியா இருக்கே, இது ஏன் எதுக்கு அப்படின்னு கிடைக்கிற அவமானம். சரிங்க, வேற என்ன அவமானம் கிடைக்கும்? வேற என்ன அவமானம் கிடைக்கும் அப்படின்னா, நேரா இருந்தேனப்பா, நேரா இருந்தேன், நீ எனக்குள்ள இருக்க, நேரா இருக்கணும், அப்பதான் என் மேல வர்ற சாமிக்கு நான் கொடுக்குற மரியாதைன்னு இருந்தேன், உண்மையா இருந்தேன், நீதியா இருந்தேன். என்னத்தையா எனக்கு நீ அள்ளி கொடுத்த? நிறைய நிறக்க நிறக்க பகைகளை எனக்கு அள்ளி கொடுத்துருக்கையா. சொந்த பந்தம் என்னை பார்த்தாலே இது அரண்டு ஓடுற அளவுக்கு எனக்கு அந்த அளவு ஒரு எண்ணத்தை, ஒரு முகத்தை நீ எனக்கு அள்ளி கொடுத்துருக்க.
இதுதான் நீ எனக்கு செய்யறதா? உன்னைய பார்க்கணும், உன்னைய சேர்க்கணும், உன்னைய கொண்டு செலுத்தணும்னு எல்லாத்தையும் கடந்து உனக்காக நிக்கிற எனக்கு நீ செய்யறது இதுதானா அப்படின்னு கிடைக்கிற அவமானம். சரி, வேற என்ன அவமானம்? என்னையா சாமி நீ இருக்க, எனக்குள்ள இருக்க, என் சாமி எனக்குள்ள இருக்குன்னு 1000 பிள்ளைகளையும் 1000 சூனியங்களையும் 1000 ஏவல்களையும் 1000 செய்வினைகளையும் சமாளிச்சு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு என் மேல இருக்கிற சாமிக்கு மரியாதை, என் சாமி மலவோல இருக்க சாமிக்கு இதெல்லாம் தூசுடா, என் மேல இருக்கிற சாமி மலவோல இருக்கிற சாமி செய்வினை தீவினை இது போன்ற ஏவல் தீவினைகள் என் மேல இருக்கிற சாமியை பார்த்து அச்சப்படணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் சகிச்சு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மீறி நான் வந்து நின்னா எனக்கு பிரயோஜனம் இல்லையப்பா அப்படின்னு கிடைக்கிற அவமானம். ஒவ்வொரு ஏவலும் ஒவ்வொரு செய்வினைகளும் எல்லாமே உடல்ல தாக்குனாலும் குடும்பத்துல தாக்குனாலும் எல்லாத்தையும் சகிச்சு சமாளிச்சு வளையாம நீதியா, ஓ நீ எனக்குள்ள இருக்க, ஓடி ஒளியக்கூடாது, உன்னைய தவிர வேற யாரையும் போய் வணங்கக்கூடாது, உனக்கு மலவோல மரியாதையை செலுத்தி இந்த பங்காளிகளை எப்படி யாரு பங்காளிகளும் சரி, உள்ளாலும் சரி, வெளியாலும் சரி, வெளி மருளாடியும் சரி, 1000 மருளாடிகள் எத்தனை பேர் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி நான் நிக்கிறேன் அப்படின்னா உனக்கு கொடுக்குற மரியாதையப்பா. நிறையா பார்த்து ஓடனா, எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு நான் தேடி போய் அதெல்லாம் நான் சரி பண்ணனா, நீ இருக்க எனக்குள்ள காத்து கொடுப்பேன் நம்புனப்பா. ஆனா நீ வரலையே, நீ இருக்கிறத இந்த இடத்துல நீ நிரூபணம் ஆகலையே, நீ பேசலையே, நடக்க வேண்டியதை நடத்தி கொடுக்கலையே அப்படின்னு கிடைக்கிற அவமானம். சரிங்க, வேற என்ன அவமானம்? உன்னை உனக்காக எப்படி யாரை எதிர்க்க கூடாத ஆளை கூட எதிர்த்தனப்பா. ஏன்? என் மேல நீ இருக்குங்கிற நம்பிக்கையில தானே. எதுக்க யாரை எதிர்க்க கூடாது, யாரு ஒரு சில பேர் பார்த்து அச்சப்படுற மக்களை கூட பார்த்து நின்று மனுஷரா நின்று எதிர்த்து மீறி நின்னனப்பா. ஏன் அப்படி இருந்தா எனக்கு ஏப்பா இந்த நிலைமை அப்படின்னு கிடைக்கிற அவமானம். அறிவோம் நண்பர்களுக்கு இன்னைக்கு இதெல்லாம் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இது போன்ற அவமானங்கள் கிடைக்கும். எல்லா நேரமும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வலிமையா நம்மளால இருந்துட முடியாது. இது போன்ற அவமானங்களை குல தெய்வத்திற்காக திருப்பணி செய்யும் மக்கள், குலதெய்வத்தை சுமக்கும் சாமியாடி வரும் மக்கள் சந்திக்க நேரிடும்.
அது போன்ற அவமானங்கள் நீங்கள் சந்தித்தாலும் உங்க மேல வர்ற சாமிய உரிமையோட திட்டுங்க, உரிமையோட கோபம் கொள்ளுங்க. ஆனா அந்த சாமியை விட்டு நீங்க எந்த ஒருபோதும், நீ இப்ப இல்லாட்டினாலும் இப்ப இல்லாட்டினாலும் எப்போதாவது ஒரு நாள் நான் நினைக்கிற மாதிரி உன்னுடைய உருவம், உன்னுடைய உய்யாரமான சிரிப்பு, உன்னுடைய இந்த அகண்ட பாரதத்துல உன்னுடைய சமஸ்தானம், நீ சொல்ற ஆச்சார வாக்கு, ஆச்சார விபூதி, நீ கொடுத்து நீ கொண்டு அணைக்கிற இந்த விவசாய நிலங்களையும் மக்களையும் மலவோல நீ நின்னு காப்ப, அது சத்தியமான உண்மை, அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எல்லா சாமியாடிகளும் வரணும். எத்தனை அவமானங்கள் நடந்தாலும் கிடைச்சாலும் அதை மனசுக்குள்ளேயே வச்சு, எப்படி மனசுக்குள்ளேயே வச்சு இறுக்கி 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 உடலையும் உள்ளத்தையும் வலிமையாக்கி மேலும் மேலும் உங்களுக்குள்ள இருக்கிற சக்திய உங்க மேல உடல்ல வர்ற உங்க குலசாமியை நீங்க வலிமைப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த அவமானங்களை நான் சொல்றேன். குலசாமி மேல யாருக்கு அவநம்பிக்கை வந்துடக்கூடாதுன்னு சொல்ல வரல. இது எல்லா அவமானங்களும் நாம பட்டாலும், சாமி மண்ணுக்குள்ள இருந்தாலும், புதஞ்சு உயிரோட இருந்தாலும், உயிரற்ற சடலமா இருந்தாலும், அந்த சாமி நாம வர்ற அவமானங்களை நெஞ்சில, இதயத்துல, ரத்தத்துல எழுதி வைக்கும். ஒரு காலம் வரும்போது காட்டாறு வெள்ளம், காட்டாறு புயல் மாதிரி அந்த சாமி மலையம்புட்டு சாமியா நிற்கும். நீங்கள் கேட்ட, நீங்கள் பட்ட அவமானங்கள் அனைத்திற்கும் அன்று உங்களுக்கு பதில் கிடைக்கும், அந்த காயங்களுக்கு மருந்து கிடைக்குங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.